தூள் தூளாக உடைக்கக்கூடிய ஒரு சக்தி துளசிக்கு உண்டு. உடலுக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது. நம்மளுடைய திவ்ய பிரசன்னம் நடக்கும். அதாவது தீர்க்க முடியாத வியாதிகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சக்திக்கு இந்த துளசிக்கு உண்டு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. துளசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூலிகையின் ரகசியமில் மிகப்பெரிய ஒரு மிக மிக உன்னதமான ஒரு பவித்திரமான ஒரு மூலிகைன்னு கேட்டிங்கன்னா துளசி. இந்த துளசியை பார்க்குறோம். இன்றைக்கி துளசி இருப்பவர்கள், துளசியை வைத்திருப்பவர்கள் துன்பம் போக்கும் துளசினே சொல்லலாம். திவ்ய கடாட்சம், திவ்ய ரகசியம், திவ்ய அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இந்த துளசிக்கு பொருந்தும். ஏன்னா ஒரு வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக்கிக்கிறதுக்கும் இந்த துளசிக்கு உண்டு. உடல் ரீதியான வைத்திய முறையில், அதாவது எப்பேற்பட்ட டிசீஸையும் தூள் தூளாக உடைக்கக்கூடிய ஒரு சக்தி துளசிக்கு உண்டு. இப்போ இந்த கோவிட் செக்ஷன் வந்து பார்த்திங்களா, அதோட மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸே பார்த்திங்கன்னா துளசி தான். இன்றைக்கி எவ்வளோ டேப்லெட்ஸ் வந்தாலும் அதோடைய துளசி இன்ஸ்ட்ராக்ட் அண்ட் எக்ஸ்ட்ராக்ட் கண்டிப்பாக இருக்கும். அப்போ துளசி எவ்வளோ பெரிய முக்கியமானது பார்த்திங்களா? ஒருத்தவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியதும், அதாவது ஒரு சாந்தியை கொடுக்கக்கூடிய துளசி தான். அமைதியான வாழ்க்கையை கொடுக்கறது துளசி தான். துளசி தீர்த்த மாதிரி ஒரு பெரிய அமிர்தம் எதுவுமே கிடையாது. அப்போது அப்பேற்பட்ட துளசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வீட்டில் வளர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, பேக் சைடில் வளர்ப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க இந்த ஃப்ளாட்ஸில் இந்த பால்கனிலாம் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது எந்த இடமாக இருந்தாலும் அதில் வைக்கும் முறையில் ரெண்டே ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ரெண்டு இல்லாட்டினா மூணு அழகாக கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். இந்த துளசி வளர்க்குறது மட்டும் தண்ணி மட்டும் ஊற்றினா பத்தாது. அதுக்கு பன்னீர் அபிஷேகம் வாரத்துக்கு ஒரு நாள், எந்த நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அது வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு வெள்ளிக்கிழமை அது மாதிரி பண்ண முடியாது. அதாவது இந்த பன்னீர் இருக்குது பார்த்திங்களா, துளசியே வாசம் நிறைந்தது. அந்த பன்னீரோடு சேர்த்து நீங்கள் அந்த அபிஷேகத்தை பண்ணி பாருங்கள், அந்த வீடே மணக்கும். ஒரிஜினல் பன்னீர்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் வந்து வெளியில் நல்லதாக தான் கிடைக்கிது. ஆர்கானிக் ஸ்டோரில் போயிட்டு பன்னீர் வாங்கி வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு முறை நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை உங்களால் பண்ண முடியலன்னா நீங்கள் எந்த கிழமையும் நல்லது தான். எல்லா நாளும் கோலும் நல்ல விஷயங்களே தான். ஆனால் அந்த துளசிக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தொட்டியில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, துளசிக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணினீங்கன்னா போதும். சும்மா கையில் அப்படி தெளித்து விட்டாலே போதும். உங்கள் கையால் சில பேர் எடுத்துட்டு ஊற்றிடுறாங்க. உங்கள் கையால் அதை வந்து என்ன பண்ணணும், எடுத்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணணும். இப்படி இப்படி தெளித்து விட்டால் போதும். அதுக்குன்னு இப்படி பண்ணக்கூடாது. அழகாக, அதாவது பூ மாதிரி அந்த ஆராதனை பண்ணுவாங்க இல்லையா, அப்படி மாதிரி நீங்கள் ஆராதனை செய்யுங்கள். இப்படி வாரம் ஒரு முறை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து துளசிக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணுறோம். அதே மாதிரி முக்கியமாக சனிக்கிழமையில் நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சள் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக கொல கொலன்னு இல்லாமல் தண்ணியாக இருக்கட்டும். மஞ்சள் தண்ணியை நம்ம எப்பொழுதுமே இப்போ எப்படி நீங்கள் பன்னீர் அபிஷேகம் பண்ணீங்களோ அதேமாரி சனிக்கிழமையில் நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணலாம். பன்னீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா சூப்பர்.
இந்த மஞ்சள் அபிஷேகம் பண்ணுற அன்றைக்கி மட்டும் நீங்கள் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா அதோட தண்டில் வைக்கலாம். சரிங்களா? இப்படி வைக்கும் பொழுது பவித்திரம் மகா பவித்திரமாக மாறும். சரிங்களா? ஸோ அப்போது இந்த பவித்திரங்கள் நிறைய சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃபினான்ஷியல்லேருந்து என்னென்னலாம் ஒரு மனிதன் சௌகரியமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ அத்தனை விஷயங்களுமே வந்து சேரும். இது ஒன்று. அதேமாதிரி திங்கட்கிழமை என்ன பண்ணுறோம், 3 thulasi 3 மிளகு அப்படி போட்டு யாரெல்லாம் மென்று சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வியாதிகளே கிடையாது. அதேமாதிரி ஞாயிற்றுக்கிழமை 6 மிளகு 6 thulasi இலை. திங்கட்கிழமை என்ன பண்ணுறோம், 3 thulasi இலை 3 மிளகு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம குளிச்சுட்டு எப்பொழுதுமே thulasi செடியை தொடும் பொழுது கண்டிப்பாக குளித்து விட்டு தொட வேண்டும். பெண்கள் வந்து அந்த நேரத்தில் நம்ம அந்த பக்கமே போகக்கூடாது. சரிங்களா? மீன்ஸ் தொட்டு எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் கடைப்பிடித்தாலே போதுமான விஷயங்கள் தான். சூப்பராக வாழ்க்கை இனிக்க செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை 3 thulasi இலை 3 மிளகு, டோட்டல் பாடியையும் கிளென்ஸ் பண்ணக்கூடியது. அப்போ வார கடைசி ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? அப்போ உடம்புக்கு ரிலாக்ஸேஷன் தேவைப்படும், வீட்டில் இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்குரிய நாள் நம்மளுடைய காரியசக்திக்கு ஒன்று. இது மருத்துவத்துக்கு மட்டும் கிடையாது. 3 இலையை நம்ம, அதாவது திங்கக்கிழமை நம்ம போட்டு மென்று சாப்பிட்றோம் வித் மிளகோட, உடலுக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது, நம்மளுடைய திவ்ய பிரசந்தம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை 6 thulasi இலை 3 மிளகு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, உடலுக்கும் நல்லது. நம்ம காரியசக்தி ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்திங்கன்னா கிராஃப் இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அது எப்பொழுதுமே ஹை லெவலில் வச்சுருக்கிறது, ஒரு டிக் போட்டுக்கிட்டு இருக்கிறது, ஒரு பாஸ் பண்ணுறோம் இல்லையா, பாசிட்டிவாக பண்ணுறோம் இல்லையா, அது எல்லாத்துக்குமே இந்த 6 thulasi இலையும் 3 மிளகும் நமக்கு கொடுக்கும். உடலுக்கும் நல்லது, நம்முடைய மூளைக்குடைய எண்ணங்களுக்கும் நல்லதாக இருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறத அழகாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். ஸோ அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம். மஞ்சள் அபிஷேகம் பண்ணும் பொழுது குங்குமம் சாத்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், 3 இலை எடுத்துக்கிறோம், 3 மிளகு எடுத்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை 6 thulasi இலை 6 மிளகு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இதை எடுத்து கரெக்டாக ஒரு யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு மருத்துவ மகத்துவம் சார்ந்த புகழேந்தி அப்படின்னு சொல்லலாம். புகழ் ஏந்தின்னு ஏன் சொல்லியிருக்கோம்னா, புகழை ஏந்தி அவர்கள் வாழ்க்கை அழகாக காற்றில் பறந்து கொண்டே இருக்கும் அவர்களுடைய எண்ண அலைகளோடு. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. மருத்துவத்திற்கும் மகத்துவத்திற்கும் வாழ்க்கையின் உயர்விற்கும் இந்த thulasi பயன்படும். அதாவது தீர்க்க முடியாத வியாதிகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சக்திக்கு இந்த துளசிக்கு உண்டு. அதனால தான் துன்பம் போக்கும் thulasi அப்படின்னு சொன்னோம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், மருத்துவத்தையும் பயன்படுத்தி கொண்டு மகத்துவத்தையும் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நம்ம என்ன காரியசித்தி தடை தானே ஒரு ஆளுக்கு மெயின், அதையே உடைத்தரக்கூடிய சக்தி இந்த துளசிக்கு உண்டு. அதனால தான் வீட்டு வாசலையும் சரி பின் வாசலையும் சரி எங்கே வைத்தாலும், சட்டியில் வச்சுருந்தாலும் சரி மணலில் வச்சுருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இதை மட்டும் பயன்படுத்தி அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அழகாக அதை நம்ம பாவிச்சு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பாவத்தையும் போக்கும், வாழ்க்கையை நம் தடைகளை உடைத்தெறியும், நல்ல சக்தியை கொடுக்கும், பண வசியத்தை கொடுக்கும். ஒரு தங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமானது இந்த வீட்டில் அவசியம் வளர்க்க வேண்டிய செடி thulasi. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.